வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மதுரை பாராளுமன்ற தொகுதியுடைய பாஜக வேட்பாளர் ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அதிமுக குறித்து ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. என்ன விமர்சனம்? இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து இருக்காது, அப்படி ஒருவேளை கட்சி இருந்தாலும் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீடிப்பது கடினம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. இதற்கான காரணம் என்ன, விளக்கம் என்ன கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல அதிமுக படுதோல்வி சந்திக்கும், இதனால அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அதிருப்தி ஆயிருவாங்க, அவங்க இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துவார்கள் அப்படிங்கிறது பாஜகவுடைய வாதமாக இருக்கு. இப்ப இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்துல ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த அதிமுக கட்சி தான் பாஜகவையும் தாமரை சின்னத்தையும் தமிழக மக்களுக்கு அடையாளம் காட்டியது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. 1998 பாஜகவையும் தாமரை சின்னத்தையும் மக்களுக்கு அடையாளம் காட்டியது ஜெயலலிதா அவர்கள் தான், எங்க அதிமுக தான், அப்படிப்பட்ட அதிமுக கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பேசுறாங்க அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தை வந்து பேசியிருக்காரு. 1998 பாஜகவை அடையாளம் காட்டியது ஜெயலலிதா அவர்கள் தானா, அதிமுக தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது 1998 எலெக்ஷன்ல அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணி பிரச்சாரத்தின் போது ஜெயலலிதா அவர்கள் பாஜக குறித்தும் தாமரை சின்னம் குறித்து பல இடங்கள்ல வந்து பேசியிருக்காங்க. இது உண்மைதான். ஆனா 1996 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிக படுதோல்வி அடைகிறாங்க, வரலாறு காணாத தோல்வி அடைகிறாங்க. இன்னும் குறிப்பா நம்பர்ஸ் அடிப்படையில் நீங்க பார்க்கணும் அப்படின்னா 60% வாக்குகளை திமுகவுடைய கூட்டணி ஜெயிச்சாங்க. வெறும் 27% வாக்குகளை தான் அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறாங்க. அதிமுக எவ்வளவு தொகுதிகளை ஜெயிச்சாங்க தெரியுமா? வெறும் 4 சட்டமன்ற தொகுதி. ஜெயலலிதா அவர்களே பர்கூர் அப்படிங்கிற தொகுதியில தோல்வி அடைகிறாங்க. இதெல்லாம் 1996 நடக்குது. 96ல இப்படி ஒரு தேர்தல் முடிவுகளை ஃபேஸ் பண்ண அதிமுக அடுத்த 2 வருஷத்துல 98ல மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறாங்க பாராளுமன்ற தேர்தலில். 1998 நடந்த தேர்தலில் 30 பாராளுமன்ற தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது ஃபேக்ட். அப்ப அதிமுக அப்படிங்கிற கட்சியே புத்துயிர் பெறுவதற்கு இல்லை மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஃபார்முக்கு வரதுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கே வாஜ்பாய் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தேவைப்பட்டாரு. வாஜ்பாய் அவர்களை முன்னிறுத்தி தான் 1998 ஒரு மிகப்பெரிய கேம்பெயின் பண்ணாங்க ஜெயலலிதா அவர்கள். எங்களுடைய பிரதமர் வந்து வாஜ்பாய், உங்களுக்கு யாரு அப்படின்னு கேட்டு தான் பல இடங்களில் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாங்க. அந்த பிரச்சாரம் எடுபட்டுச்சு. இப்போ அதிமுக ஃபேஸ் பண்ணியிருக்காங்களே, அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. இப்போ வந்து பாஜகலாம் கேட்குறாங்களே, எங்களுடைய பிரதமர் modi, உங்களுடைய பிரதமர் யாரு, பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்களே. இதே கொஸ்டினை 1998 எலெக்ஷன்ல ஜெயலலிதா அவர்கள் முன்னிறுத்தினாங்க. எங்க பிரதமர் வேட்பாளர் வாஜ்பாய் அவர்கள், உங்களுக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு அது மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகி தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. ஸோ மறுபடியும் பேக் டு the form வராங்க அதிமுக. அப்போ 1998 பாஜகவை அடையாளம் காட்டியதே அதிமுக அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. ஆனால் 1998 அதிமுகவே பேக் டு the form வர்றதுக்கு வாஜ்பாய் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து முக்கியமான ஒரு மையப்புள்ளியாக இருந்தார் அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இது ஒன்று. ஸோ இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவில் உச்சக்கட்ட ஒரு குழப்பம் வந்து நீடிச்சிச்சு. அதிமுக அப்படிங்கிற அதிமுகவுடைய ஆட்சியே நடக்காது, கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட நேரத்தில் பாஜக ஃபுல் சப்போர்ட்டை வந்து அதிமுகவுக்கு வந்து கொடுக்குறாங்க. பாஜகவுடைய சப்போர்ட் இருந்ததுனால தான் 2021 வரைக்கும் அதிமுகவுடைய ஆட்சி வந்து நீடிச்சிச்சு அப்படிங்கிறது ஃபேக்ட். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்ப இப்பயும் அதிமுக ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது பாஜக முழுமையான சப்போர்ட்டை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஃபேக்ட். அப்போ ஆட்சி இன்னைக்கு போயிருமா நாளைக்கு போயிருமா அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது ஃபுல் சப்போர்ட்டை கொடுத்த பாஜகவை ஆட்சி முடிஞ்ச பிறகு இப்ப உப்பு சப்பு இல்லாத காரணத்துக்காக அந்த கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறினதுதான் ஒரு பெரிய தவறு அப்படின்னு நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஒன்று அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று வந்து நியூஸ் 18 சேனலுக்கு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் அவர் முன்வைத்த பாயிண்ட் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 10.5% இடஒதுக்கீடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடஒதுக்கீடு எப்படி ஆணுச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக்கை சொல்லியிருக்காரு. 2019ல 21 வரைக்கும் அந்த 2 வருடம் ஏகப்பட்ட தடவை இபிஎஸ் அவர்களை சந்திச்சு 10.5% இடஒதுக்கீடை கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல வாட்டி கோரிக்கை வச்சோம். ஆனால் அவங்க கேட்குற மாதிரி தெரியல. கரெக்டாக 2021 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிவிப்பு வெளிவருவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக, சில 1-2 நாட்களுக்கு முன்பாக அதிமுக என்ன பண்றாங்கன்னா எங்களுக்கு ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த தொகுதி தான், இந்த கூட்டணியில இந்த தொகுதியை தான் உங்களுக்கு ஒதுக்குவோம், இல்லை அப்படின்னா 10.5% இடஒதுக்கீடு கிடையாது, 10.5% இடஒதுக்கீடு வேணுமா இல்லை அதிக சீட்டு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. அதனால நாங்கள் என்ன முடிவெடுத்தோம்னா, சீட்டெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, 10.5% இடஒதுக்கீடு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னோம். அதன் காரணமாக தான் 10.5% இடஒதுக்கீடை அதிமுக அரசாங்கம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நியூஸ் 18 நேர்காணலில் வந்து பேசியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அரசியலுக்காக இந்த கூட்டணிக்காக ஒன்று சீட்டை வந்து கம்மி இல்லைன்னா ரிசர்வேஷன் கிடையாது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிங்களா, அழுத்தத்தை கொடுத்தீங்களா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு அதிமுக முறையான ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. அதிமுக தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் ஸோ இது போன்ற டாபிக்ஸ் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய விவாதமாக நடந்துக்கு இருக்குங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
பாஜகவுக்கு அடையாளம் கொடுத்ததே அதிமுக தான் அப்படின்னு இபிஎஸ் சொன்னதுக்கு அதற்கு பாஜக கொடுத்த கவுண்டரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக மீது முன்வைத்த குற்றச்சாட்டு, இது எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.